மஞ்சள் காமாலை என்றாலே பலரின் நினைவுக்கு எட்டுவது கீழாநெல்லிதான். இதன் இலைகள் புளிய மரத்தின் இலைகளைப் போன்று சிறியதாக இரண்டு வரிசைகளிலும் அதன் அடிப்பகுதியில் காய்களையும் கொண்டுள்ள சிறு செடி. இது கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி என்றும் அழைக்கப்படுகிறது. வேறு பெயர்கள்: கீழ்காய் நெல்லி, இளஞ்சியம், அவகதவாய், காமாலை நிவர்த்தி, வித்துவேஷரம். தன்மைகள்: கீழாநெல்லி மாற்றடுக்கில் இரு சீராய் அமைந்த சிறு இலைகளையுடைய குறுஞ்செடி இனமாகும். இது மிக்க குளுமைத்தன்மையுடையது. வாதத்தை வளர்க்கும், விந்துவை மிகுதியாக வளர்க்கும், கபத்தைத் தணிக்கும். இதன் இலைகளில் பிலாந்தின், உலர்ந்த இலைகளில் ஹைப்போபிலாந்தின், பிலாந்தின் உள்ளன. மருத்துவ குணங்கள்: கீழாநெல்லியை பிழிந்து சாறு எடுத்து அதனை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி உதிர்வது நின்றுவிடும். கீழாநெல்லி இலையுடன் உப்பு சேர்த்து அரைத்து சொறி, சிரங்கு, அரிப்பு உள்ள இடங்களில் தடவினால் குணமாகும். சிறிது சீரகத்துடன் கீழாநெல்லி வைத்து அரைத்து எலுமிச்சை சாறில் சேர்த்து பருகிவர கல்லீரல் நோய்கள் குணமாகும். கீழாநெல்லியின் இலையை நிழலில் உலர்த்தி காய வைத்து இடித்துப் பொடியாக்கி ஒரு தேக்கரண்டி பொடியை வெள்ளாட்டுப் பாலில் அல்லது பசும்பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர மஞ்சள் காமாலை மேக வெட்டை தீரும். கீழாநெல்லி இலையுடன் மாதுளம், நாவல் கொழுந்து இலைகளைச் சம அளவாக எடுத்து அரைத்து நெல்லிக்காய் அளவு வெறும் வயிற்றில் ஒன்று டம்ளர் மோரில் கலக்கி குடித்து வர சீதபேதியை நிறுத்தும். வாலிப வயோதிகம் நீங்க வேண்டுமானால் ஓரிதழ் தாமரையுடன் சம அளவாக கீழாநெல்லி இலையைச் சேர்த்து அரைத்து நெல்லிக்காய் அளவு அதிகாலையில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். கீழாநெல்லி பொடி மஞ்சள் காமாலை, உடலில் உண்டாகும் வெப்பம், உடலில் ஊறிய மேகம், தாது வெப்பம், நீரிழிவு இவற்றைப் போக்க உதவும். கீழாநெல்லி இலையை மட்டும் எடுத்து அம்மியில் வைத்து சிறிதளவு உப்புச் சேர்த்து மைபோல இல்லாமல் சிறிது சொரசொரப்பாக அரைத்து உடலில் பூசி வைத்து கால் மணி நேரம் ஊறிய பின் வெந்நீரில் குளிக்க வேண்டும். இந்த விதமாக மூன்று நாள் செய்தால் தேக அரிப்பு நீங்கும். கீழாநெல்லி சாற்றை சர்க்கரை கலந்து உட்கொண்டால் இருமல், இழுப்பு நீங்கும். கீழாநெல்லி இலையை அரைத்து பாலுடன் சாப்பிட இரத்த சோகை, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகங்களின் வீக்கம் குறையும். இரத்தத்தை சுத்தம் செய்யும்.